நம்ம சேனல் தோணுதை வந்து பார்ப்பேன்னு தோணுன உங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா the vlog of Art Museum of Chicago. Is வெளிலேருந்து பார்க்குறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருந்தது. எஸ், என் சிங்கத்தை பார்த்தீங்களா? Yes, about Picasso drawing for life. இது எப்படின்னா, இந்த மியூசியம் வந்து உங்களுக்கு வந்து இலினாய் ரெசிடென்ட்ஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து சில நாட்கள் வந்து ஃப்ரீ இருக்கும். நீங்கள் எதுவும் காசு கட்ட தேவையில்லை, ஆப்வியஸ் அதுதான் ஃப்ரீ. ஸோ ஆனால் உள்ள சில எக்ஸிபிஷன்ஸ் வைப்பாங்க. இந்த எக்ஸிபிஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்கணுன்னா இது வந்து அடிஷனல், இதுக்கு மட்டும் நீங்கள் காசு கட்டுற மாதிரி வரும். இது வந்து பர் பர்சன் வந்து $5. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தை என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்ச்சுவல் லைன். இதாவது நம்ம ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைனில் வெயிட் பண்ணுவோம் இல்லையா? ஆனால் இந்த இடத்துல அதே ரொம்ப வித்தியாசம் பயங்கரமாக இருந்தது. நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்துட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு லிங்க் யா அதில் வந்து நீங்கள் போய் இது பண்ணணும், நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லணும். அதில் ஒரு வெயிட்டிங் லைன் இருக்கும், அதில் வெயிட்டிங் பீரியட் இருக்கும். அதுக்கப்புறமா அந்த இது காலி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் வரும், நீ இப்போ லைனில் நிற்கலாம்பா அப்படின்னு. ரொம்ப எஃபிஷியண்ட்டாக பண்ணுறாங்க. அதாவது லைனில் கூட்டம் இருந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுள் ஆகக்கூடாது அப்படின்னு. ஏன்னா மியூசியமில் அப்படியே லைனில் நிற்கிறோம் அப்படின்னா போக்குவரத்து ஆட்கள் போகிறது வரது கஷ்டமாக இருக்குன்றதுக்காக இப்படி பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ it was very, எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது, வெரி எக்ஸைட்டட். நான் போக போக உங்களுக்கு சொல்கிறேன் எதுக்கு இந்த மியூசியம் போகணும்னு ஆசைப்பட்டேன், எதை பார்த்து நான் இம்ப்ரெஸ் ஆனேன், அப்படி என்ன இருக்குது அப்படின்னு. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி பிகாசோ ஏன் போட்டேன்னா எனக்கு ரொம்ப திடுக்கிடும் பயங்கரமான தகவல்கள்லாம் தெரிய வந்தது. சரி, அதை தான் உட்காந்து ஷேர் பண்ணலான்னு ஆரம்பித்தோம். So let's go inside. நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகமான, எனக்கு அந்த கலைநயம் இல்லையா, இல்லைனா எனக்கு வந்து அந்த ஒரு ஆர்டிஸ்ட் திறமை இல்லையான்னு தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது இதுதான் ஓவியமா, இல்லை இதெல்லாம் ஓவியமா அப்படின்னு தான் தோணிட்டு இருந்தது. நிறைய இது பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய இது வந்து புரியல. ஸோ நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா அது நானாக புரிஞ்சுக்கிறது கண்டிப்பாக கிடையாது. பக்கத்துலேயே அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்து வச்சிருப்பாங்க. அதை பார்த்து படித்து மக்கப் பண்ணி தான் இப்போ உங்ககிட்ட நான் வாந்தி எடுக்க போகிறேன். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன வேணால் தோணலாம். ஆனால் இது வந்து ஆக்சுவலாக ஒரு மனுஷனா, இது வந்து ஒரு மனிதனை வரைஞ்சி வச்சிருக்காங்க. இந்த ஆர்ட் பேர் வந்து கியூபிசம். கியூபிசம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரே பொருளை ஒரே நேரத்தில் டிஃப்ரெண்ட் ஆங்கிள்லேருந்து பார்க்குற மாதிரி அது எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. இது வந்து பயங்கரமாக செம பீக்குக்கு போயிட்டு இருந்திருக்கு ஒரு மாதிரி. ஏன்னா ஒரு நார்மல் ஆர்ட் இப்போ அந்த காசு மேலே காசு வந்து அப்படின்னு ஒரு படம் இருக்கே, ஐயோ நல்ல படம், ஓகே உங்களுக்கு படம் தெரியும் நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரபு அவர்கள் வந்து பயங்கரமாக வரைஞ்சி வைப்பாங்க. ஆனால் அது கமல் என்ன பண்ணுவாப்புல, நல்லா அடிச்சு விட்டுட்டு இதுதான்டா ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாப்புல. ஸோ இது என்னன்னு பார்த்தோம்னா நான் சொன்ன மாதிரி கியூபிசம். ஸோ இது யாரை வரைஞ்சிருக்காங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வரைகிறத ரொம்ப ப்ரொமோட் பண்ணுவாங்களே, ஒரு டீலர்னு வச்சுக்கோங்களேன், அவரை தான், அவருக்காக அவரை வரைஞ்ச ஒரு பிக்சர் தான் இது. ஆனால் 1914 உலகப்போர் 1, வேர்ல்டு வார் 1 ஆரம்பிக்கும் போது ஜார்ஜ் பிரேக்குன்றவர் மட்டும் போயிட்டார். அதில் என்லிஸ்ட் பண்ணுறதுக்கு போயிட்டார். போராடுறதுக்கு சண்டை போடுறதுக்கு போனதுனால இது அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சான். இது எல்லாமே பொதுவாக பார்த்தோம்னா அவரோட வேரியர், அவரோட வாழ்க்கையில் இருந்தவர்கள், அதாவது எதேர்ச்சியான பார்த்தது, அவர் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டது, பிடிச்சது, சும்மா அவரை கவர்ந்தது எல்லாத்தையுமே ரேண்டமாக வரைஞ்சி வச்சிருப்பாரு. நம்ம அடுத்து பார்க்க போகிறது இந்த ஓவியம், ஐ மீன் அவரோட டிராயிங்கில் அடுத்து நம்ம வந்து பொதுவாக அவரோட இதெல்லாம் லைட்டாக காமிச்சுக்கிட்டு எது எதுக்கெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான பயங்கரமான ஃபேக்ட்ஸ் இருக்கோ அதுதான் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து இந்த ஒரு பெண், இந்த ஓவியத்தில் இந்த இப்படி வச்சிருக்க இந்த பெண் யாருன்னு பார்த்தோம்னா அவருடைய முதல் மனைவி. நான் முதல் மனைவின்னு சொல்லும்போது ஏன்பா ஒய்ஃப்னு சொன்னால் போதாதா, அதானே ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்னு சொல்லணுமா அப்படின்னா இருக்கே.
எங்களுக்கு அதை பத்தி
அதாவது நம்ம சேதுபதி வந்து இந்த எந்த படம் தெரியல, அவர் வந்து சொல்லியிருப்பாரு, இவர் வந்து நல்லா வாழ்ந்து இது பண்ணவர், நல்லா அடிங்கடான்ற
சியா 4 பொண்டாட்டி கட்டி ஆண்டு அனுபவிச்சுட்டு போயிருக்காப்புல. நீ சந்தோஷமா பாடு, நிம்மதியா போவாப்புல.
திணறிடுவீங்க. ஸோ இது முதல் மனைவி. இவங்களோட பேர் வந்து பேலரீனா ஓல்கா காக்லோ. ஓகே, ஒரு ரஷ்யன் பேர் அது. ஏன்னா இவங்க வந்து அவங்களோட ஆரிஜின் வந்து இன்றைய யுக்ரைன், அதாவது அன்றைய யூஎஸ்எஸ்ஆர் அவங்களிருந்து வந்திருக்காங்க. இவர் ஒரு பேலே டான்சர். மனுஷனோட முதல் அட்டம்ப்ட், முதல் இது வந்து ஒரு பேலே டான்சரை பிடிச்சிருக்காப்புல. ஸோ அவங்களோட ஓவியம் தான் இது. ஸோ பார்த்தீங்கன்னா இதான் அவங்களோட ஒரிஜினல் பிக்சர். இதான் இப்படி தான் அவங்க இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நான் காமிச்சது வந்து அவங்களுடைய ஓவியம். டக்குன்னு இது என்னப்பா இது சைடு ஆங்கிள் ஒரு ஃபேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் மேரி தெரஸ். எஸ், ரெண்டாவது ஒய்ஃப் அப்படின்னு கிடையாது, அதுக்குன்னு டைம் இருக்கு, நம்ம அதுக்கு பொறுமையாக போவோம். இது வந்து அவருடைய லவர். லவர்ன்றதை விட இந்த கதையில என்ன அஃபேர் அப்படின்னு தான் கொடுத்துருந்தாங்க. அந்த அந்த கதையிலே பார்த்தோம்னா ஒரு இது சொல்லியிருப்பாங்க, அந்த இது கொடுத்த டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட்டு ஸ்டூடியோக்கு என்னை வர வச்சாரு, அதுக்கப்புறமா என்னை இம்ப்ரெஸ் பண்ணாருன்னு சரி நிறைய இது போட்டிருப்பாங்க. அதெல்லாம் படிக்கிறதுக்கே இது வந்து ஓவியம் இது பண்ணுறதா இல்லை எதுவான்றதே திணறிட்டேன். அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. அதாவது சின்ன ஒரு கான்வர்சேஷன் மாதிரி போட்டிருந்தாங்க, எப்படி வந்து கவர்ந்தாப்புல அப்படின்றது. ஸோ இதான் அவங்களுடைய முதல் காதலி. ஸோ திருப்பி சொல்லணும்னா இவங்க வந்து மேரி தெரஸ். ஸோ இதுதான் அவங்களுடைய ஃபோட்டோ. இந்த டிராயிங் வந்து உங்களுக்கு கிளியராக தெரியுமான்னு தெரியல. கிளியராக தெரியலன்னா நல்லது. ஏன்னா இதோடைய ஒரு பின்புலம், இதோட பேக்ரவுண்ட் ஸ்டோரி ஒன்று கொடுத்துருந்தது கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு. சரி, அதனால நானும் கொஞ்சம் நல்ல ஒரு ஃபோட்டோவாக எடுத்து போடணும் அப்படின்னு நினைக்கல. இவர் வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா love and brutality, love and war அந்த மாதிரி அவர் வந்து அதை சித்தரிக்கிறதுக்காக, அவருடைய அந்த ஒரு ஃபீலிங்கை வெளிப்படுத்துறதுக்காக மினோட்டோர்ஸ், மினோட்டோர்ஸ்னு ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. இதே மாதிரி பிரீத், இதே மாதிரி ஒரு அனிமலிக் ஹியூமன்ஸ், ஒரு மனிதனும் மிருகமும் ஒன்றும் இல்லை. அதாவது நம்மளுடைய கமல் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் சொல்ற மாதிரி மனிதன் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவைன்றதை அவர் அப்பவே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு அவருடைய ஓவியங்கள்ல. இன்னொரு ஒரு மாதிரி பயங்கரமான டீட்டெயில் என்னதுன்னு பார்த்தோம்னா, இது பக்கத்துல கொடுத்துருந்த ஒரு ப்ளூ போர்டில் என்ன கொடுத்துருந்தானா, லவ் அண்ட் வார். இந்த இதுக்கு இன்னொரு காரணம் என்னவா இருக்கும்னா, நான் இதுக்கு முன்னாடி மேரி தெரஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு லவ்வரு, அவங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது டோரா மார் அப்படின்னு இன்னொருத்தவங்க ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காரு தலைவன். அப்படி இருந்தப்போ அவங்களுடைய சிம்பிளைசேஷன், அவங்களுடைய விதம், அதாவது இப்போ ஒருத்தவங்க வந்து சப்மிசிவ், இன்னொருத்தவங்க வந்து ரெவல்யூஷனரி. ஸோ இந்த மாதிரி வேரியேஷன்ஸ் காமிச்சிருக்காரு டிராயிங்ல. அவர் இன்ஸ்பிரேஷன் எங்கேருந்தெல்லாம் தேடி இருக்காரு பாருங்களேன்.
அடே பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
ஸோ இந்த கதை என்னன்னு பார்த்தோம்னா பேட்டில் ஆஃப் மினோட்டோர். இந்த கதையில என்ன எப்படி டிபிக்ட் பண்றாங்கன்னா, ஒரு மினோட்டோர் வந்து ரைட் சைட்லேருந்து என்டர் ஆகுது. அப்புறமா ஒரு தாடி வச்ச மனுஷன் வந்து ஒரு லேடர் மேலே ஏறிட்டு இருக்கான். நடுவில் வந்து ஒரு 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 பொண்ணு வந்து ஒரு கேண்டில் பிடிச்சிட்டு இருக்கு. அது ஏன் கேண்டில் பிடிச்சிட்டு இருக்குதுன்னா, சரி அந்த வர அந்த மினோட்டோரை வந்து பிளைண்ட் பண்ணலாம், அதுக்கு வந்து கண்ணு தெரியாத மாதிரி ஆக்கலான்றதுக்காக அந்த பிள்ளை ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு வூண்டட் புல் ஃபைட்டர், அப்புறமா ரெண்டு பெண்கள் வந்து ரெண்டு பறவைகளோட மேல இருந்து இந்த அவங்க விண்டோல இருந்து இதை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த டிராயிங் பார்த்தீங்கன்னா one of the most famous drawings of Picasso அப்படின்னு சொல்றாங்க. அஃப்கோர்ஸ் நான் சொன்ன மாதிரி இதுவும் ஒரு மினாட்டோர் தான். இது வந்து ஒரு பிள்ளையை வந்து தேவையில்லாத இது பண்றது தான் இந்த போட்டோவும். பார்த்தீங்களா, நார்மல் மனிதனை மாதிரியும் வரைஞ்சிருக்காப்புல இவர். இல்லை உடனே வந்துச்சு பார்த்தீங்களா, அதுதானே. எனக்கு தெரிஞ்சு இவர் விளக்கு வெளிச்சத்துல பார்த்துட்டு இருக்காருன்னு தான் நினைக்கிறேன். ஆமா, ஒருத்தங்க தூங்கிட்டு இருக்காங்க, அவங்க அவரை வந்து ஒரு விளக்கு வெளிச்சத்துல வந்து பார்த்துட்டு இருக்காரு. இதுதான் இந்த ஓவியம். இதுவும் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம் தான். தூங்குறவங்களோட பெட்ஷீட்டை திறந்து இந்த ஒரு அனிமலிக் ஃபீச்சர் பார்க்கறது. நான் வந்து உலக போர் அப்படின்னு நிறைய பேசிட்டு இருக்கேன் இல்லையா, நடக்கிற டைம்ல தான் இவர் இருக்கிறாரு அப்படின்னு. அப்போ வந்து இவர்கிட்ட வந்து கேட்குறாங்க ஹையர் அத்தாரிட்டிஸ்ல இருந்து, அதாவது நீங்க வந்து இதுக்கு ரிலேட்டடா இது பண்ணுங்க, நீங்க வந்து ரிலேட்டடா டிராயிங்ஸ் வரீங்க, அது ஒரு விழிப்புணர்ச்சியா இருக்கட்டும். இந்த டிராயிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, ஒரு போராட்டத்தின் வெளிப்பாடு அந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னு. அதுக்கப்புறமா அவர் வரைஞ்சது, இதுக்கு முன்னாடி வரைஞ்சது நம்மளுக்கு அதிகமாக புரியல, இதுக்கப்புறம் வரைகிறதும் அவ்வளோவா புரியாது. பக்கத்தில் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எனக்கு எக்ஸ்பிளனேஷன்லாம் படிக்கும்போது நம்மளுடைய இந்த படம் இருக்கு இல்லையா, தோழா படத்தில் வந்து இவர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கும் இதெல்லாம் பார்க்கும்போது. இந்த எஜிப்சியன் மாதிரி வரைஞ்சிருக்காங்க இல்லையா, this is from this டிபிக்ஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து அவருடைய லவர். லவர்னு சொன்னோடனே இதுக்கு முன்னாடி ஒரு மனைவி ரெண்டு காதலி சொல்லிட்டு அதில் ஒருத்தங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. What are you talking?
இவன் எப்ப
இவருக்கு முன்னாடி, இவருக்கு பின்னாடி.
அடி சண்டாள.
This is வந்து Gillette, the best man can get. Gillette தான் அவங்க பேர். ஸோ ஜிலட்டா கிலோட் தெரியல, GILOT. So அவங்களோட இது பண்ணுறதுக்காக வரைந்த ஒரு இதுதான். ஸோ இதுக்கு போன வருஷம் 2023 தான் அவங்க இறந்துருக்காங்க. கடைசி வரைக்கும் இருந்த அவருடைய ஒரு லவர் வந்து இவங்க தான். அவங்க வந்து ஆக்சுவலாக இவரை பற்றி கொஞ்சம் கிளி கிளி கிழிச்சு தான் வச்சிருக்காங்க. இவர் வந்து ஒரு சீக்ரெட் மான்ஸ்டர் அப்படி இப்படின்னு. பட் ஸ்டில் அவங்கள டிபிக்ட் பண்ணி வரைஞ்ச ஒரு ஓவியம் தான் இது. இந்த வீப்பிங் விமன் பார்த்தோம்னா அவருடைய அடுத்த லவர் டோரா மார் அப்படின்னு ஒருத்தங்களுடைய ஒரு ஓவியம் இது. அவங்க வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர். அவங்களுடைய சென்சிட்டிவ் நேச்சரை இவர் போட்டு டிராஸ்டிக்காக டேமேஜ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். இதுவும் அந்த டீட்டெயில் கூட இருக்குது பாருங்களேன். ஆக்சுவலாக இதே மாதிரி கண்டென்ட் தான் பக்கத்துலேயே இருக்கும். அதுதான் நான் அப்படியே பார்த்து இது பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக scissors like hand of weeping women figures holds kerchief. அதான் அந்த கையில் ஒரு கர்ச்சீஃப் வச்சு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பிகாசோட தென் லவர் இந்த இவங்க. ஸோ வந்து மனுஷன் ஒரு டைம் பீரியட் மாதிரி வச்சிருப்பார் போல, இந்த டைம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இல்லைன்னா எப்படின்னு தெரியல எனக்கு. இப்போது அந்த எக்ஸல் ஷீட்லாம் வச்சு இது பண்ணாரான்னு தெரியல. இதோட முடிச்சுட்டு நினைப்பீங்க, அதுதான் கிடையாது. தலைவன் சும்மா போல, சும்மா இருந்துட்டும் போகல. அடுத்து வந்து இவங்க தான் இந்த இதில் நம்மளுடைய சீரியல் எல்லாம் இப்போ ஒரு கேரக்டர் மாறுது, ஒரு ஆர்டிஸ்ட் மாறுறாங்கன்னா இதுக்கப்புறம் இவர்கள், இவர்களுக்கு பதில் இவர்கள், அந்த மாதிரி தலைவனுக்கு லைஃப்ல ஒரு லைஃப் இதே எடுக்கிறோம்னா இவர்களுக்கு அப்புறம் இவர்கள், இவர்களுக்கு அப்புறம் இவர்கள், இவருக்கு பதிலாக பதிலாக அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லியே போடலாம். இவர்கள் தான் பிகாசோவின் இரண்டாவது மனைவி, செகண்ட் ஒய்ஃப். இவங்க பேர் Jacqueline, the portrait of Jacqueline. So அவருக்கு ரொம்பவும் பிடித்தது இவங்க தான் சொல்கிறாங்க. ஏன்னா இருக்கிற எல்லாரையும் அவர் வாழ்க்கையில் வந்தவங்க, பிடிச்சவங்க, அவருடைய முதல் மனைவி, பல காதலிகள் எல்லாரோடையும் வரைந்திருந்தாலும் இவர்களை மட்டும், இந்த இரண்டாவது மனைவியை மட்டும் 400 போர்ட்ரேட்ஸ்க்கு மேலே வரைஞ்சிருக்காரு. That highest he has drawn about for a single person. So இவங்களும் அவரோட கடைசி காலத்துல வந்து இவங்க தான் கூட இருந்தாங்க. ஸோ இவங்க தான் அந்த ஜாக்லின். ஒன்று கவனிச்சிங்களா? ஆக்சுவலாக நான் இது சொல்ல மறந்துட்டேன். முதல் மனைவி வந்து பேலட் டான்சர், ரெண்டாவது அதாவது அந்த லவ் அங்கே அஃபேர் வச்சிருந்தார் இல்லையா, அவங்க வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் மாடல். அதுக்கப்புறமா ஒரு ஒருத்தங்களும் அதாவது வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடு, ஒவ்வொரு ப்ரொஃபஷன், அந்த மாதிரி உண்மையிலேயே பெரிய ஆர்டிஸ்ட் தான் போல. எஸ், இது வந்து நீங்கள் யோசிப்பீங்க என்னெல்லாமோ வரைஞ்சாரு, ஆனால் அவருடைய வாரிசு வரையிலையான்னு. இது வந்து அவருடைய குழந்தை, அவருடைய பொண்ணை அவர் வந்து வரைஞ்சது தான் இந்த ஒரு புகைப்படம். புகைப்படம்னா சொல்லலாம் இல்லையே, தவறான வார்த்தை அது.
பாத்துங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
இதை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கெல்லாம் கிடையாது. இந்த ஒரு கிறுக்கலான ஒரு ஓவியம். ஆனால் இது ஓவியம்ன்றது எனக்கு ஏற்றுக்கிறதுக்கோ புரிஞ்சுக்கிறதுக்கோ ரொம்ப நேரம் தேவைப்பட்டது ஆக்சுவலாக. ஓகே, ஒரு இதுக்கு நம்ம இதுக்காக நம்ம வந்து செலவு பண்ணி போய் பார்த்தோன்ற மாதிரிலாம் தோணுச்சு. பட் ஓகே, தெரியல நம்மளுக்கு அந்த வந்து கலைநயம் இல்லை போல. இதுக்கு பேர் வந்து அவர் 6 பஸ்ட்ஸ் ஆஃப் உமன் அப்படின்னு போட்டிருந்தது. அவரோட நாயை பற்றி வரைஞ்சாரு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஆனால் பேர் அப்படி போட்டிருந்தது. இது வந்து எவ்வளோ ஃபேமஸ் அப்படின்னா இதோடைய ஒரு 3D physical ஸ்ட்ரக்சரை வந்து சிகாகோலேயே வச்சிருக்காங்க ஆக்சுவலாக. இதுதான் நான் பிகாசோல பார்த்த என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்களுக்கு நம்ம கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்னு எது வேணா பண்ணுங்க, இல்லை எல்லாத்தையும் சேர்த்து கூட பண்ணுங்க. பிடிக்கலன்னா கமெண்ட்ஸில் கவலைப்படாமல் கழுவி ஊற்றுங்க, நம்ம அதை அடுத்த வீடியோவில் சரி பண்ணுவோம். ஸோ இது ஜஸ்ட் 10% ஆஃப் the vlog தான். இது சும்மா ஒரு எக்ஸிபிஷன் பற்றி தான் பேசணும். மற்றபடி அடுத்த கண்டென்ட்டில் நம்ம மொத்தமாக ஆர்ட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சிகாகோவை அலசி ஆராய்ஞ்சு பிரித்து மேய்ஞ்சிருவோம். அதுவரை இது உங்கள் ஆண்டோ ஃப்ரம் நம்ம சேனல் தோணுது.